நல்லா இருக்கீங்களா? நல்லா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வந்துட்டே இருக்கிறோம். எண்ணூர்ல வாங்க வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? வாங்க அண்ணே, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? அண்ணே வாங்க வாங்க வாங்க. உள்ள போயிட்டு வந்துடலாமா? வாங்கண்ணே வாங்க வாங்க.
ஏங்க வழி விடுங்க.
வாங்கய்யா.
வழி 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 விடுங்க. பெட்ரா பெட்ரா வழி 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 வழி
வழி விடுங்கப்பா.
நீங்கள் வாங்க, வழி விடுங்க, அப்போ தான் அங்கே தெரியும்.
அண்ணே வாங்க. நல்லா இருக்கீங்களா? வாங்கண்ணே, கழட்டி விட்டுலாம் வாங்க.
கொஞ்சம் இந்த சைடு கொஞ்சம்
நல்லா இருக்கீங்களா?
கொஞ்சம் வழி விடுங்க.
அண்ணே வாங்க வாங்கய்யா. அண்ணே அண்ணே சும்மா கழட்டி விட்டுறேன்.
கொஞ்சம் எல்லாம் செருப்பு கழட்டி விட்டுருங்க.
வாங்கண்ணே.
கொஞ்சம் எல்லாம் செருப்பு கழட்டி விட்டுருவாங்க.
சார் வழுக்கும் சார், வழுக்கும் வழுக்கும், கொஞ்சம் பார்த்து வாங்க.
நான் நிக்கட்டுமா சரிங்கண்ணா. நல்ல மழையாங்கண்ணே காலையில். சரிங்கண்ணா வாங்கண்ணே. தூரெல்லாம் மழையாங்கண்ணே. தூரல் இந்த மழையா? சரி.
ஒரு மலை எடுப்பா சீக்கிரம்.
டேய்
கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், நீங்க வாழை போடக்கூடாது, நீங்க போடக்கூடாது. இது புனிதமான இடம், இதே புனிதமான இடம், இது புனிதமான இடம்.
டேய்
மணிப்பூர்ல மணிப்பூர்ல எங்க கிறிஸ்துவ கொண்டாங்க, எங்க தேவாலயங்களை இடிச்சாங்க. இங்க போடக்கூடாது, இங்க போடக்கூடாது.
டேய் டேய் டேய், வழி விடு வழி விடு வழி விடு வழி விடு தம்பி.
இது புனிதமான இடம், இங்க நீங்க மாலை போடக்கூடாது, நீங்க மாலை போடக்கூடாது.
டேய் டேய் இருந்தாங்க. டேய் சொல்றது கேளு. சரி டேய், போதும் போ போதும் போ போதும் போ போதும் போ போதும், விட்டு போ.
புனிதமான இடம், ரொம்ப புனிதமான இடம்.
வேணாம் போ, சொல்றத கேளு, போ, சொல்றத கேளு, போ.
எங்க மக்கள் கொண்டாங்க, எங்க மக்கள் கொண்டாங்க, இன்னும் கொண்டுட்டே இருக்காங்க.
ஏய் போடா.
எங்க தேவாலயங்களை இடிச்சாங்க. இது ரொம்ப புனிதமான இடம்.
உங்ககிட்ட தான் பேசுறேன், உங்ககிட்ட தான் பேசுறேன், உங்ககிட்ட தான் பேசுறேன்.
என்கிட்ட பேசுங்க, என்கிட்ட பேசுங்க. நான் எதுக்கு ஒரு நிமிஷம், நான் எதுக்கு வந்திருக்கேன் தலைவா?
சொல்லுங்க.
நான் எதுக்கு வந்திருக்கேன் தலைவா?
கிறிஸ்துவ ஆலயத்துல மாலை போட வந்துக்கிறீங்க.
இல்ல, நான் மாலை இல்லை, நான் வந்து கேண்டில் வச்சு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா ஊர்லயும் வேண்டி இருக்கேன்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன் மணிப்பூர்ல எங்க மக்களை கொன்னீங்க? உங்க உங்க ஆட்சி தானே கொண்டாங்க உங்க மக்கள்.
மணிப்பூர்ல ஏங்க சார் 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 இங்க பாருங்க சார், மணிப்பூர்ல கிறிஸ்துவ மக்களை ஏன் அப்படி கொண்டீங்க?
போடல விடுப்பா, போடல
ஏன் கொன்னீங்க?
ஏன் நீங்க ஆதரவு கொடுக்கல?
ஏன் கொன்னீங்க?
ஒரு நிமிஷம்,
கிறிஸ்துவ மக்களுக்கு ஏன் சார் ஆதரவு கொடுக்கல?
ஏன் கொன்னீங்க? ஏன் தேவாலயங்கள் இடிச்சீங்க?
போடல விடுப்பா,
பதில் சொல்லுங்க.
தேவாலயத்துல
விடுப்பா, போடல
இருங்க இருங்க, நான் சொல்றது கேளுங்க,
ஆமா இல்லைம்மா,
அங்கேயும் உங்க
நான் சொல்றது கேளுங்க,
தேவாலயம்
ஆட்சி தானே.
நான் சொல்றது கேளுங்க
சரிங்க ஐயா,
போடல விடுப்பா,
தலைவா. இங்க பாருங்க, ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்றேன், நீங்க கேட்கணுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சரிங்களா? மணிப்பூர் பிரச்சனை என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
கிறிஸ்துவ மதம்
கிறிஸ்துவ பிரச்சனை கிடையாது.
அது எந்த பிரச்சனையா
ஆமாங்க,
அது ஒரு நிமிஷம், அது ரெண்டு ட்ரைபல் பிரச்சனை.
இருந்தாலும் சரி, மக்களை கொன்னது தப்பு,
பாதிக்கப்பட்டது கிறிஸ்துவ மக்கள்
ஒரு நிமிஷம்,
தேவாலயங்கள்
தான்.
ஒரு நிமிஷம், சொல்றது கேளுங்க, சொல்றது
இடிச்சது தப்பு.
தேவாலயம்
கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது நான் சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க.
போடலன்ட்டா விட்டுருங்கப்பா.
ரெண்டு ட்ரைபலுக்கான பிரச்சனை, சரியா?
வந்தவங்கள அப்படிதான் கேட்க முடியும்.
ஒருத்தருக்கு வந்து எஸ்டி அந்தஸ்து வேணும், ஷெட்யூல் ட்ரைபு. ஒருத்தருக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்க கூடாது, சரியா ராஜா? ஹைகோர்ட் என்ன சொல்லுது? ஒருத்தருக்கு எஸ்டி ஸ்டேட்டஸ் கொடு அப்படின்னு கொடுக்கும். எஸ்டி ஸ்டேட்டஸ் ஆல்ரெடி இருக்கிறவங்க, பழங்குடி இனத்துல இருக்கிறவங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு பேர்த்துக்கு சண்டை, ரெண்டு இனம் சண்டை போட்டுது.
ரெண்டு இனம் எனக்கு சண்டை போட்ட இடத்துல ஏங்க சார் நீங்க வந்து ஆதரவு கொடுக்கல?
சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க,
தம்பி கேளு,
நான் இருங்கண்ணா, நான் கேட்டுங்கிறேங்கண்ணா,
அந்த சொல்றது கேளுங்க தம்பி, தம்பி தம்பி இங்க
கேளு,
இருங்க, இங்க மிரட்டாதீங்க.
பாருங்க, தம்பிங்க பாருங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்ற உண்மை எல்லாத்துக்கும் தெரியும்.
நான் சார் கிட்ட பேசுங்கிறேன், மிரட்டாதீங்க சரிங்களா? மிரட்டாதீங்க சார். சொல்லுங்க சார்,
ரெண்டு கம்யூனிட்டிலையுமே இந்துக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன் இருக்கிறாங்க. நீங்க புரிஞ்சுக்க, இங்க மத அரசியல் பண்றது யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
எங்களுக்கு நல்லாவே தெரியும் யார் மத அரசியல் பண்றாங்கன்னு.
நீங்க ஒரு நிமிஷம், ரெண்டு இதுலயுமே வந்து கிறிஸ்டியன் இருக்கிறாங்க, ரெண்டு இதுலயுமே வந்து இந்துக்கள் இருக்கிறாங்க. ரெண்டு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் நீங்க மேத்தின்னு என்ன சொல்றீங்க, குக்கின்னு என்ன சொல்றீங்க, ரெண்டு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் நீங்க மேத்தின்னு சொல்ற கம்யூனிட்டிலையும் இந்துக்கள் இருக்காங்க, அதுலயும் கிறிஸ்டியன் இருக்காங்க. இன்னொரு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் இந்துக்கள் இருக்காங்க, அங்கேயும் கிறிஸ்டியன் இருக்காங்க. சண்டை நடந்தது அவங்களுக்குள்ள. எதுக்கு சண்டை? எப்படி நீ எஸ்டி அந்தஸ்து கொடுக்கலாம்? இது மாநில அரசுக்கு என்ன சம்பந்தம்? ஹைகோர்ட் ஆர்டர் போடுது, எஸ்டி அந்தஸ்து கொடுன்னு. சரிங்களா?
சார். நீங்க ஹைகோர்ட் போட்டாங்க சார்,
சொல்றது கேளுங்க, ஹைகோர்ட் ஆர்டர் போட்டு கொடுக்குது, சொல்றது கேளுங்க. அதுக்கப்புறம் ஆர்மி போகுது, சிஆர்பிஎஃப் போகுது, எல்லாரும் போறாங்க, ஃபுல் பேராமிலிட்டரி உள்ள இருக்கு, இந்திய அரசு உள்ள இருக்கு, எல்லாரும் போய் கலவரத்தை கட்டுக்குள்ள வர்றாங்க. இது நீங்க புரிஞ்சுக்கங்க. இலங்கையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு கலவரம் நடக்குது. யார் யாருக்கு நடக்குது? தமிழர்களுக்கும் இராணுவத்துக்கு நடக்குது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இறக்குறாங்க. சரிங்களா? அன்னைக்கு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, இங்க எங்க போனாங்க அன்னைக்கு? ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தமிழர்கள் அன்னைக்கு செத்த போது ஆட்சியில் யார் இருந்தா? இன்னைக்கு நீங்க பேசுறீங்களே இவ்வளவு, அன்னைக்கு நம்ம கோவம் எங்க போச்சு?
இந்தியாக்குள்ள அவ்வளோ கட்டுப்பாடு நடக்குது, அதை பேசுங்க முதல்ல.
அன்னைக்கு யார் என்ன பண்ணா? அன்னைக்கு யாரும் எங்க போறா? அது நம்ம தமிழர்கள் தானே, நம்ம தமிழர்கள் தானே, அங்க இருக்கிறவங்க நம்ம ஆளு தானே. இன்னைக்கு இவ்வளவு பேசுறீங்கல்ல, அன்னைக்கு நாம எங்க போனோம்? ஆட்சியில யார் இருந்தா? அதை யாரு தீர்த்தா? இன்னைக்கு அதே ஆட்களுக்கு நாம வீடு கட்டி தர்றோம், அங்க நாம போறோம், எல்லாம் சொல்றோம். தயவு செய்து மதத்தை வந்து கோயிலுக்குள்ளேயும் கொண்டு வராதீங்க, சர்ச்சுக்குள்ளேயும் கொண்டு வராதீங்க.
நாங்க கொண்டு வரலீங்க,
நான் கூட இல்ல,
சொல்றது கேளுங்க, சொல்றதுங்க, சொல்றது
நாங்க கொண்டு வரலீங்க சார்.
நாங்க பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சுக்க யாரு என்னன்னு எங்களுக்கு சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன் நான்.
கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க. நீங்க ஒரு கேள்வி கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
உங்களோட பதில் நான் முன்னாடியே படிச்சுட்டேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் நீங்க என்ன சொல்றீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
நான் சொன்ன நான் சொன்ன பதில்ல நான் சொன்ன பதில்ல சொல்றதுக்கு இல்லையா, சும்மா இங்க பாருங்க, சம்பந்தமே இல்லாம இங்க பாருங்க, ஒரு
என்ன நடக்குதுன்னு தெரியும். மத்திய அரசு அவங்களை தடுக்கவும் இல்ல, உயிர் சேதத்தையும் தடுக்கல, கோயில் இடிச்சதையும் தடுக்கல.
இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
அரசியல் கட்சி ஆளு திமுக கார பேசுற மாதிரி பேசக்கூடாது.
நான் திமுக காரனே கிடையாது, நான் திமுக காரனே கிடையாது,
நானும் நீங்களும் அண்ணன் தம்பி மாதிரி பேசணும். நானும் நீங்களும் அண்ணன் தம்பி
கேள்வி
நான் திமுக காரன் கிடையாது. இந்த கட்சிங்கிறது ரெண்டாவது. நான் கட்சி சார்பா பேசவே இல்லை. நான் என் ஊரு, என் இடம், மாலை நீங்க போடாதீங்க.
திமுக பேசுற மாதிரி இங்க பேசக்கூடாது. நான் நீங்க கேட்ட கேள்வி, நீங்க கேட்ட, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், இங்க பாருங்க ராஜா, ஒரு நிமிஷம்.
சரி வாங்க.
இங்க கட்சிங்கிறதெல்லாம் ரெண்டாவது.
இந்த இந்த சர்ச் ஒண்ணு உங்க பேர்ல கிடையாது, புரியுதா?
என் ஊரு, என் இடம், இது என் மாதா.
சர்ச் உங்க பேர்ல இருக்கா? இல்ல கோயில் என் பேர்ல இருக்கா?
ஏய் தம்பி, ஏய் எதிர்ப்பு தெரிவிச்சிங்க, போதும் விட்டுட்டு போ, போதும் போ, விட்டுட்டு போ, சொல்றது கேளு, போதும் விட்டுட்டு போ, பேசிட்டீங்க போதும் விடு.
ஒரு நிமிஷம், நான் பாத்துக்கிறேன், இருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம். இல்ல, சர்ச் உங்க பேர்ல இருக்கா? உங்க பேர்ல இருக்கா? இந்த பட்டா உங்க பேர்ல இருக்கா?
கட்சி என் பேர்ல இல்ல. சரி, இது யார் பேர்ல?
ஒரு நிமிஷம், கோயில் என் பேர்ல இருக்கா?
தம்பி டேய் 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 இது
யார் பேர்லயும் இல்ல.
சர்ச் உங்க பேர்ல இல்ல.
மாதிரி சொல்றது கேளு, கிளம்புங்க போதும்னு சொல்லிட்டேன்.
கோயில் யாரு பேர்ல இல்ல? எல்லா மக்களும் வர உரிமை இருக்கு.
நல்லது, அவ்வளவுதான்,
தடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன
எல்லா மக்களும்
போ சொல்றேன்.
உரிமை இருக்கு?
எனக்கு உரிமை இருக்கு.
இப்ப நான்
ஒரு தலைவர் வரும்போது
எங்க மக்களை அடிச்சவங்க
பத்தாயிரம் பேர்த்த கூட்டு
அநாகரிகப்படுத்தாதீங்க, போ, போதும் விடு, போதும் விட்டு போ,
தடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு.
பத்தாயிரம் பேர்த்த கூட்டு தர்ணா பண்ணா என்ன பண்ணுவீங்க?
போதும் போ. அவர் சொல்லிட்டார், விளக்கம் கொடுத்தாரு, கிளம்புங்க, போதும் போ, போதும் போ, விடு விடு, போதும் போ, போதும் போ.
பத்தாயிரம் பேர்த்த கூட்டு வந்து தர்ணா பண்ணா என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேர்த்த கூட்டு வந்து இங்க தர்ணா பண்ணா என்ன பண்ணுவீங்க?
இருங்க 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 இருங்க, விடுங்க விடுங்க விடு விடுங்க.
என்ன பண்ணுவீங்க? உங்க பேர்ல சர்ச் இருக்கா?
ஏய் தம்பி போ போ, போதும் போடா, போதும் போங்க, போதும் போ, போதும் போ, போதும் போ.
உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? எல்லாத்தையும் வர சொல்லுங்க. ஊர்க்காரங்க எல்லாத்தையும் வர சொல்லுங்க. அண்ணா, எல்லா ஊர்க்காரங்களையும் வர சொல்லுங்க. அண்ணா, எல்லா ஊர்க்காரங்களையும் வர சொல்லுங்க.
ஏய் போதும் போதும் போடா, சொல்றது கேளுங்க, போன்னு சொன்னா போடாரா.
அண்ணா, மாலை எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வாங்கம்மா.
பசங்க போங்க, வேணாம்.
மாலை எடுத்துட்டு வாங்க.